ஓகேங்க. இப்ப இது வந்து ஒரு ஜாதகம் ஒண்ணு வந்து ஒரு ஆணோட ஜாதகங்க. உங்களுக்கு எல்லாம் ஸ்கிரீன்ல தெரியுதுங்களா சார்? hello, தெரியுதுல்ல sir?
Yes sir. Yes sir.
Okay okay sir.
தெரியுதுங்க.
So இது ஒரு ஆணோட ஜாதகம். இப்ப ஆணோட ஜாதகம்னா நம்ம ஜீவகாரகன் குருவை பார்ப்போங்க. இங்க குரு வந்து சிம்மத்துல இருக்கிறாரு, பூர நட்சத்திரத்துல இருக்கிறாருங்க. பொதுவா வந்து சூரியனோட வீட்டுல குருவும் ஜீவகாரகனும் சுக்கிரனோட அச்சுல ஜீவகாரகன் இருந்தா அவங்க வந்து பொதுவாவே கொஞ்சம் அழகு மட்டும் இல்லாம, அதாவது கருப்பா இருந்தாலும் கூட தன்னுடைய உணவு, சரி தன்னுடைய உடை, தன்னுடைய வீடு கொஞ்சம் சொபசிகேட்டடா வச்சுக்கக்கூடிய அமைப்பு வந்து லைஃப் ஸ்டைல இருக்கும். தன்னை சுத்தி ஒரு அழகாவும் கௌரவமாவும் வச்சுக்கூடிய கேரக்டர்ஸ் பொதுவாக இருக்கும். இவருக்கு காம்பினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வர்றதுனால இவர்கிட்ட விவசாயங்கிற தொழில் இருக்கு. இவர் தன்னுடைய வீட்டிலிருந்து டிராவல் பண்ணி ஒரு பிசினஸ் பண்றார், ஒரு தொழில் அப்படிங்கிறது இவருக்கு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது சுக்கிரன் இருக்கு. இந்த இடத்துலதான் ஒரு விஷயம் இருக்கு. ஜீவகாரகனோட சுக்கிரன் தொடர்பு கொண்டிருந்தால் பிரச்சனையே இருந்தாலும் கூட மனைவி கோடையே இருக்கிற அமைப்பு இருக்கு. ஏன்னா ஜீவகாரகனோட சுக்கிரன் தொடர்புல இருக்கிறனால. அப்ப இவருக்கு மனைவி பிரச்சனையாக இருந்தாலும், மனைவி எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் கூட மனைவியோடைய செயல்பட வேண்டிய நிர்பந்தம் இவருக்கு இருக்கும். ஏன்னா குரு சந்திரன் பிளஸ் சுக்கிரன். இவருக்கு புதன் சம்பந்தப்படுறதுனால, அதாவது படிப்பறிவை விட பட்டறிவு நல்லா இருக்குங்கிற வார்த்தை சொல்லலாம். இவருக்கு கேது கடைசியா சம்பந்தப்படுறதுனால இவருக்கு ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ நம்பிக்கை, எங்க போனாலும் தனியா தான் போவாரு, கூட்டம் சேர்த்த மாட்டாரு. அவருக்குன்னு ஒரு சிஸ்டமேட்டிக்கான லைஃப சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவர் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, சார் நான் நிறைய டிராவல் பண்றேன், நிறைய விவசாயம் பண்றேன், நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனா எதுவுமே எனக்கு நிம்மதியை தரல சார், எதுவுமே எனக்கு பயனுள்ளதாக இல்லை சார் அப்படிங்கிற வார்த்தையை பண்றாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் கேது அப்படிங்கிறதா இந்த இடத்துல மேஜரா இருக்கக்கூடிய விஷயம். இவருக்கு ஒரு சகோதரன் இருக்கிறாருங்க. சகோதரனை குறிக்கக்கூடிய கோள் எது?
செவ்வாய்.
செவ்வாய். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகத்துல இருக்கு. ஆனா அதுக்கு சனியோட தொடர்பு வலிமையாக வக்கரமான சனியோட தொடர்பு இருக்கு. அதுவும் கேது நட்சத்திரத்தில் இருக்கிற சனியாக இருக்கிறதுனால இவருடைய சகோதரன், சொந்த சகோதரன் திடீர்னு ஒரு பிரச்சனையில சூசைட் அட்டம் பண்ணி இறந்துட்டாருங்க. சோ இந்த இடத்துல சூரியன் காப்பாத்தலையா குரு காப்பாத்தலையான்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாத்துக்குமே எழுந்திருக்கும். ஆனா அதை விட சனி இங்கு வக்கரமான நிலையில அவருக்கு தொடர்பு கொண்டதுனால அவரை அவருடைய சகோதரனை அவர் லாஸ் பண்ணிக்கிட்டார். கேது நட்சத்திரத்திலிருந்து வலிமையா தொடர்பு கொண்டதுனால அவருடைய சகோதரனை அவர் லாஸ் பண்ணிக்கிட்டார். அடுத்தது இவரோட ஜாதகத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா நிலங்கள் இருந்தாலும் கூட அந்த நிலங்கள் வந்து தரிசு நிலங்களாகவும் நிலங்களை சரியா மெயின்டைன் பண்ணாமையும் வச்சிருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்கு. இவருக்கு அப்பா இருக்கிறாரு, அப்பாவால பயன்தான், அப்பாவால பிரச்சனைகள் கிடையாது. அம்மா இருக்கிறாங்க. ஆக்சுவலா இவரோட ஜாதகத்துல சனியோட பார்வை அம்மாவுக்கு இருக்கு, சுக்கிரனோட பார்வை கேதுக்கு இருக்கு. இவருடைய பிரச்சனை என்னன்னா அம்மாவுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, அடிக்கடி சண்டைகள், அடிக்கடி வாக்குவாதம். இவருக்கும் மனைவி மேல சரியான பற்றுதல் கிடையாது. இவர் சொன்ன வார்த்தை, நான் குழந்தைகளுக்காகத்தான் மனைவியோட இருக்கேன், எனக்கு வந்து மனைவி மேல பற்றோ பாசமோ, அவளுக்கும் என் மேல பெரிய பாசமோ பற்றோ கிடையாது. எங்க அம்மாவை நல்லா வச்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறேன், ஆனா எங்க அம்மாவை வச்சுக்க மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவை குறை சொல்றா, எங்க அம்மாவுக்கு அவளுக்கு சண்டை வந்துட்டே இருக்கு, எங்க அம்மாவும் பொறுமையா இருக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து ஃபேமிலிக்குள்ள போகவே பிடிக்கல, எப்பொழுதுமே நான் வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டுனா ஹாப்பியா இருப்பேன், வீட்டுக்கு போனா எனக்கு நிம்மதி இழந்துரும் அப்படிங்கிற வார்த்தையை இந்த ஜாதகர் பயன்படுத்துவார். அதுக்கு காரணம் என்னன்னா, சந்திரனுக்கு சனியோட தொடர்பு இருக்கு, சுக்கிரனுக்கு கேதோட தொடர்பு வலிமையா இருக்கிறதுனால இங்கு வந்து மனைவியால நிம்மதி இல்ல, மனைவியால பயன் இல்ல. சரி, மனைவி நிம்மதி இல்லைன்னா பிரிஞ்சிருக்கலாம்ல. இந்த இடம் தான் பெரிய லாஜிக். ஜீவகாரகனோட சுக்கிரன் சம்பந்தப்பட்டுட்டா பிரச்சனையான மனைவியா இருந்தாலும் கண்டினியூவா அவன் மனைவியோட வாழ்ந்தாக வேண்டிய நிர்பந்த நிலைகள் உருவாக்கும். அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா இவருக்கு வந்து தொழிலை குறிக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா சனி செவ்வாயோட தொடர்பு கொண்டு, ராகோட தொடர்பு கொண்டு, புதனோட தொடர்பு கொண்டு, சுக்கிரனோட தொடர்பு கொண்டனால இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலா ஒரே நிலையான ஒரு தொழிலை, நல்ல வலிமையான தொழில்களை அவர் வச்சிருக்காரு. அதாவது மிஷினரிஸை பயன்படுத்தி சப்கான்ட்ராக்ட் மாதிரியான தொடர்புடைய இந்த பஞ்சை வாங்கி நூலா மாத்தக்கூடிய ஒரு தொடர்புடைய தொழில். ஒருத்தர் பஞ்சை கொடுத்துருவாரு, இவர் வந்து இவரோட மிஷின்ல அந்த பஞ்சை போட்டு நூலாக்கி கையில கொடுத்துருவாரு. இவருக்கு பர்சன்டேஜ் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. இதை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா பண்றாரு. இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் தோத்து போனாலும் இவர் தோத்து போகல. இவருக்கான இன்கம்ஸ் ரெகுலரா வந்துட்டே இருக்கு. ஏன்னா இவர் வந்து பணம் போட்டு பண்றதுல ஒருத்தர் பணம் போடுவாரு, அது இவரோட மெஷினரிஸை வச்சு அவர் பண்ணிக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா ஜீவகாரகன் வீக்கா இருந்தாலும் ஃபேமிலி பிரச்சனையும் சொல்லுது. கர்மக்காரகன் நல்லா இருக்கிறதுனால தொழில் ஐடென்டிட்டி நல்லா இருக்கு. அப்ப இவர் என்ன பண்ணுவார்னா 2 நாள் 3 நாளுக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கே போவார். இவருடைய மில்லிலேயே இவரு குவார்டர்ஸ் மாதிரி இருக்கு, அங்கேயே தங்கிக்குவாரு. அங்கேயே அவங்களுக்கு கேண்டீன் இருக்கனால அங்கேயே சாப்பிட்டுக்குவாரு. வீட்டுக்கு வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை தான் போவாரு, அல்லது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போவார். அப்ப வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நரக வேதனைப்பாரு, ஆபீஸ் போகும்போதெல்லாம் ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பை தருவார். சோ இது இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படிதான் அந்த ஜாதகத்தை நம்ம பிரிச்சு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கணும்.